வரலாறும் பண்பாட்டும்ல புதிய கற்காலம், உலோக காலம் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். புதிய கற்காலம் என்பது என்னென்னா, பதப்படுத்தப்பட்ட கருவிகள் வாழ்க்கைக்கு பயன்படுத்தப்பட்ட காலமே புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லலாம். பழைய கற்கால மனிதர்களே படிப்படியாக வளர்ச்சி பெற்று புதிய கற்கால மனிதர்களாக மாறியிருக்காங்க. புதிய கற்காலத்தில் வாழ்ந்த மக்கள் அவருடைய வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. புதிய கற்காலத்து மக்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்கரத்தை கண்டுபிடித்த வண்டிகள் செய்து சுமைகளை வெவ்வேறு இடங்களுக்கு கொண்டு சென்றனர். இது அக்கால மனிதர்களின் நாகரிக வளர்ச்சிக்கு வழிவகுத்தது. தமிழகத்து புதிய கற்கால மக்கள் திராவிட மொழிகளையே பேசினர். பழைய கற்கால மக்களே படிப்படியாக வளர்ச்சி பெற்று புதிய கற்கால மக்களாக மாறினரே தவிர எந்த அயல் நாட்டில் இருந்தும் இங்கு வரவில்லை. உழவு நிலங்களை அடுத்துள்ள மலை சரிவுகளிலும் மேடுகளிலும் இப்புதைவுகள் மிகுதியாக காணப்படுகின்றன. புதிய கற்காலத்தில் கிடைத்த பொருட்கள் மிக நுண்ணிய துளைகளை உடைய கல்மணிகள், பொத்தான்கள், மனித உருவங்கள், விலங்கு உருவங்கள், கோழிகள், தாயத்துகள் முதலான புதிய கற்காலத்தில் செய்யப்பட்டன. மட்பாண்டங்கள் வழுவழுப்பாகவும் பளபளப்பாகவும் நிறம் பூசப்பட்டவையாகவும் அமைந்திருப்பதை புதிய கற்காலத்தில் காண முடியுது. உலோக காலம். பெரும் கற்புதைவு காலத்திலேயே மக்கள் கற்களை கைவிட்டு இரும்பு கருவிகளை கையாண்டார்கள். உலோகங்களை கொண்டு ஆயுதங்களை செய்ய கற்றுக்கொண்டனர். இக்காலத்தினை இரும்பு காலம் என்றும் செம்பு காலம் என்றும் பிரித்தனர். தமிழகத்தில் புதிய கற்காலத்தை அடுத்து இரும்பு காலம் தொடங்கியது. ஆனால் வட இந்தியாவில் புதிய கற்காலத்தை அடுத்து செம்பு காலம் தொடங்கியது. புதிய கற்கால மக்கள் படிப்படியாக வளர்ச்சி பெற்று இரும்பின் பயனை அறிந்து இரும்பு கால மக்களாக மாறினர் என்று கூறலாம். அம்மக்கள் கற்கருவிகளை விட இரும்பு கருவிகள் சிறந்தவை என்பதை தம் அனுபவத்தில் கற்றுக்கிட்டாங்க. கற்கருவிகளை குறைத்து கொண்டு இரும்பு கருவிகளை பெருமளவில் பயன்படுத்த தொடங்கினர். தென்னிந்திய புதிய கற்கால புதைக்குழிகளிலும் இரும்பின் தொடக்க கால புதைக்குழிகளிலும் இரும்பு கிடைத்துள்ளன. எனவே இரும்பு மிக பழங்காலத்திலேயே தென்னிந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டதை நாம் உணர முடிகிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.